Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. இப்போ நான் நின்றுட்டுருக்க இந்த இடத்த நிறைய பேர் பார்த்தோன்னே கெஸ் பண்ணியிருப்பீங்க. மதராஸ் கிளாஸ்வேர்ஸ் ஷாப்போட நியூவான ஸ்டோர் வந்து வெப்பேரியில் ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, மதராஸ் கிராக்கரி ஸ்டோர்ஸ். அந்த ஸ்டோரோட வாசலில் தான் நான் வந்து நின்றுட்டுருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் 18 என்னோடய பர்த்டே. ஸோ ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்காக எனக்கு இங்கே அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. பட் ஆனால் நான் இங்கே வந்ததுக்கப்புறமா அந்த கிளாஸ்வேர்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறமா சரி ஓகே, அதோட ரேட்ஸோட நம்ம வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அவங்கக்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டேன், அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ண போகிறேன். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெளியில் போர்டு மட்டும் தான் இருக்கும். அங்கே வந்து உள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல ஒரு போர்டு வச்சு காட்டியிருக்காங்க பாருங்கள், மதராஸ் கிராக்கரி ஸ்டோருக்கு வந்து கீழே போகணும்னு சொல்லிட்டு பேஸ்மெண்ட்டில் இருக்குங்க. ஸோ உள்ளே போயிட்டு எப்படி வந்து கிளாஸ்வேர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க, அங்கே வந்து அதோட ரேட் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்பிளே பீசஸ் மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ சிங்கிள் பீசஸ் மட்டும் எல்லாத்துலேயும் இருக்கும். நம்ம சூஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேட்டோன்னா அவங்க போயிட்டு எத்தனை பீஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு ஒரு வியூ காட்டினல. ஸோ இங்கேருந்து இப்போ நான் ரைட் சைட்லேருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டிகிட்டே வரேன். ஃபர்ஸ்ட்டு கார்னரில் நிறைய stainless steel water bottles, flask, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபீடிங் பாட்டில்லாம் கூட வச்சுருந்தாங்க. அதை பார்த்தப்ப எனக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருந்தது. முன்னாடியே நம்மளுக்கு தெரியாமல் போயிட்டு இல்லைனா பாப்பாவுக்கு வாங்கி யூஸ் பண்ணியிருக்கலான்னு. ஏன்னா நான் வந்து பிளாஸ்டிக்கில் தான் யூஸ் பண்ணேன். இப்போ ஸ்டீலில் பார்க்குறப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. உங்களோட குழந்தைங்க யாராவது நியூ பார்ன் பேபியாக இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிளாஸில் நம்மளுக்கு சர்விங் பாட்ஸ்லாம் வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. அதுக்கப்புறம் 1 லிட்ரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டிலோட ரேட் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் இந்த பெரிய பாட்டிலோடது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சில்வர் கலரில் தான் இருக்கும். மற்றது நிறைய பார்த்தீங்கன்னா அங்கே கலர் கோட்டிங் உள்ள சில்வர் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கூட இருந்தது. உங்களுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கேப் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஓப்பனிங்ஸ் இருக்கிற மாதிரிலாம் கூட இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டிலை சுற்றி கவர் ப்ளஸ் அதில் வந்து ஒரு ஹேண்டில் இருக்கிற மாதிரி கூட நம்மளுக்கு அவைலபிளாக இருந்தது. போரோசில் இதெல்லாம் இதோட பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா 350 ml வந்து 500 ருபீஸ். அவுட் சைடில் கலர் கோட்டிங் உள்ள வாட்டர் பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 750 ml வந்து 335 அந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கேப்ஸ் உள்ளதுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வேரி ஆனது. அதுக்கப்புறம் இந்த சர்விங் பார்ட் வந்து ஈச் 500 ருபீஸ் வித் லிட்டோட வரும். இது வந்து ஸ்டாண்டோட வரது வந்து கொஞ்சம் ரேட் கூட. இது வந்து நம்ம டைனிங் டேபிள் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இந்த Milton thermo steel water dispense எல்லாம் பார்த்தீங்கன்னா 1800 900 அந்த ரேட்டில் இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான்ஸ்டிக் குக்வர்ஸ், அதுக்கப்புறம் செராமிக் கோட்டட் குக்வர்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டாக 3 செட் 4 5 பீஸ் செட் அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அவைலபிள். ஸோ 3 பீஸ் இந்த ப்ளூ கலரோட ரேட் பார்த்தீங்கன்னா 3495 ருபீஸ். அந்த மாதிரி நம்மளுக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மெரூன் கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 3695. இதில் வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு லேடில் கூட வந்து எக்ஸ்ட்ரா வரும். அந்த மாதிரி லேடில் பீஸையும் வந்து ஒவ்வொரு பீஸாக கால்குலேட் பண்ணால் 5 பீஸ் செட்னு சொல்லுவாங்க. ஒரு தோசை தவா, அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரை பேன், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு தவா, இதெல்லாம் சேர்த்து ஒரு லிட் வரும். அதுக்கப்புறம் ஒரு அந்த லேடில் கூட வரும். அதே மாதிரி சிங்கிள் பீசஸாக வரக்கூடிய நான்ஸ்டிக் குக்வர்ஸ் கூட அங்கே அவைலபிளாக இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய டீ கிளாஸஸ், நம்ம டீ கப் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி different varieties of tea cups வந்து கிளாஸ்லேயும் அவைலபிளாக இருந்தது, செராமிக்ஸ்லேயும் அவைலபிளாக இருந்தது. அதே மாதிரி அவுட் சைட் பிரிண்டட் வந்து பிளெயினாக இருக்கிற மாதிரி இருந்தது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் மாடல் அந்த மாதிரிலாம் கூட இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்டாண்டில் வரக்கூடிய கப்ஸ் அந்த மாதிரி கூட நம்மளுக்கு ஸ்டாண்டோடையே ஒரு 5 பீஸ் அந்த மாதிரிலாம் கூட அவைலபிளாக இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே அஃபோர்டபுள் ரேட் தான் தோணுது. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆன்லைனில் சில வெப்சைட்ஸில் வந்து சிலலாம் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. ஸோ அதை நம்ம சர்ச் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய ரேட்ஸையும் பார்த்துட்டு நம்ம கம்பேர் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பல் வேர் செட். இதெல்லாம் வந்து நம்ம டைனிங் டேபிளில் கிராக்கரி யூனிட்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 36 பீஸ், 38 பீஸ் அந்த மாதிரி நம்மளுக்கு 33, 48 அந்த மாதிரி நிறைய 65 பீஸ் வர்சஸ் வரைக்கும் கூட நம்மளுக்கு இதில் அவைலபிள் இருக்கும். நிறைய அதில் கூட டிசைன்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது பாருங்கள். நிறைய கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டாக ரவுண்ட் ஷேப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 பீஸ் டின்னர் பிளேட், அதுக்கப்புறம் சைட் பிளேட், அதுக்கப்புறம் கப்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்விங் பவுல்ஸ் அந்த மாதிரி எல்லாமே செட்டாக வரது கூட இருக்குது. 33 பீஸ் வந்து 3700 ருபீஸ் இது. அதுக்கப்புறம் நிறைய பவுல்ஸ், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சர்வ் பண்ணுற பவுல்ஸ்லாம் கூட அங்கே அவைலபிளாக இருந்தது. அந்த ஐஸ்கிரீம் சர்வ் பண்ணுற பவுலில் வந்து இந்த டிசைன் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அதில் ash colour, yellow and pink, green அந்த மாதிரி ப்ளூ எல்லா கலர்ஸ்லையுமே கூட அவைலபிளாக இருக்குது. நம்ம எத்தனை பீஸ் கேட்குறோமோ அது செட்டாக கூட கொடுப்பாங்க. இல்லை எல்லா பீஸ்லையும் ஒவ்வொரு பீஸ் அந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ்லலாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வாங்குகிற இந்த கண்டெய்னர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ரேட் கூட. இதெல்லாம் வந்து பிராண்டட் ராக்ஸ் போரோசில் கிளாஸ்னாவே நம்மளுக்கு கொஞ்சம் ரேட்டு வந்து கூட இருக்கும். ஸோ அதெல்லாம் இருந்தது. அதுலேயே நிறைய லிட் கலர்ஸ்லாம் வந்து டிஃப்ரென்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பவுல் செட்டு, இது பார்த்திங்கன்னா சர்விங் பவுல் தான், இது லிட்டோடே வரும். இது பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் டிஃப்ரெண்ட் ரேட்ஸில் வந்து அவைலபிளாக இருந்தது. 535 ருபீஸ்லேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் அங்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வேரி ஆனது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த செட்லாம் பார்த்தீங்கன்னா 475 ருபீஸ். இதில் வந்து 4 பீஸ் செட்டுன்னு சொல்லிட்டு 4 பவுல்ஸ் ப்ளஸ் வித் ரெட்டோட இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த போரோசில் கிளாஸில் வந்து நிறைய சர்விங் பவுல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் different different varieties of glass bowls எல்லாமே ட்ரியோ பிராண்ட், ராக்ஸ் பிராண்ட், அப்புறம் ஓப்லா அப்படின்ற ஒரு பிராண்டோடது. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அது எல்லாமே வச்சுருந்தாங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே அஃபோர்டபுள் தான். சில கிளாஸ் கண்டெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிராண்டடெல்லாம் வந்து சில வெப்சைட்ஸில் வந்து ஆஃபர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் பிக் பேஸ்கெட்டில் வந்து ஒரு ஷாப்பிங் மால் வீடியோ கூட போட்டிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ட்ரியோலாம் நல்ல ஆஃபர்ஸில் இருக்குது. சில நம்மளுக்கு அதில் வந்து செலக்டட் ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் அதில் கிடைக்குது. ஸோ அதில் கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கிறது கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். பேலன்ஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அது வந்து ஆஃபரில் இல்லவே இல்லைன்றப்ப நீங்கள் இங்கே வந்து பார்க்குறப்ப ரேட்டு கம்மியாக இருக்குது. இந்த ஆயில் டிஸ்பென்சர், அதுக்கப்புறம் மில்க் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா 1000 mlலேருந்து 500 ml, 250 ml அந்த மாதிரிலாம் இருந்தது. நம்மளுக்கு 1000 ml oil dispenser வந்து 110 rupees. 500 ml oil dispenser வந்து 90 ருபீஸ். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 450 and 300 ml வரைக்கும் கூட அவைலபிளாக இருக்குது. கெப்பாசிட்டி அதுக்கேற்ற மாதிரி ரேட்ஸ் வேரி ஆகும். அதே மாதிரி round shape then square shape கூட அவைலபிளாக இருந்தது. இந்த ட்ரியோ பிராண்டு ஆயில் டிஸ்பென்சர் பார்த்தீங்கன்னா கேப் வந்து நம்மளுக்கு க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 500 ml வந்து 180 ருபீஸ். ட்ரியோ பிராண்டில் பார்த்தா அந்த ஆயில் டிஸ்பென்சர் வந்து ஆன்லைனில் கம்பேர் பண்ணுறப்ப இங்கே தாங்க ரொம்ப கம்மி. ஸோ அந்த மாதிரி பிராண்டடில் ஆயில் டிஸ்பென்சர் நீங்கள் வாங்கணும்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா சால்ட்டெல்லாம் கொட்டி வைக்கிற கண்டெய்னர். இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் அண்ட் then நம்மளுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட அவைலபிளாக இருந்தது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 260 ருபீஸ். அதே வந்து கிளாஸில் இருக்கிறது வந்து ஈச் வந்து 100 ருபீஸ். அதில் வந்து லிட் வந்து நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தது, பிளாக், க்ரீன், பிங்க் அந்த மாதிரிலாம். இது வந்து 270 ருபீஸ் வந்து எம்ஆர்பி, 260ன்றது வந்து special price. So stainless steel coating மட்டும் வெளியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கேப்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்பூனோடய வந்து செட்டாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் டிஸ்பென்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கே வந்து புது மாடல் மாதிரி இருந்தது. போரோசில் கிளாஸ் கண்டெய்னர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 300 ml வந்து 275. ஸோ போரோசில்ல வரக்கூடியதெல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் கூட இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஆயில் டிஸ்பென்சர். இது பார்த்தீங்கன்னா 500 ml வந்து 260 ருபீஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேப்போடய வரும். ஸோ இது ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி 500 mlன்றது. அதே மாதிரி நிறைய நம்மளுக்கு மில்க் பாட்டில்ஸ்லாம் அவைலபிளாக இருந்தது. இது 970 ml வந்து 180 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூஸ் ஜார்லாம் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மாடல்ஸ்லாம் அங்கே அவைலபிளாக இருந்தது. க்ரீன், எல்லோ, பிங்க், ப்ளூ அந்த மாதிரி கேப்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கதா. இது பார்த்தீங்கன்னா ஈச் 90 ருபீஸ், புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு மாடல். இது எல்லாமே ஜூஸ் ஜார் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா 6 பீஸாக நம்ம செட்டாக கூட வாங்கிக்கலாம். இது ஒயிட் கோல்டு அப்படின்ற ஒரு பிராண்டோடது. ஹேண்டிலோடய நம்மளுக்கு பிடிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராவோடய வந்து செட்டாக வரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே கிளாஸ் கண்டெய்னர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே ஒரு ட்ரே, உடன் ட்ரேயோட வரும். செட்டு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ், 4 பீஸ் இருக்குது. அதே மாதிரி அதில் கொஞ்சம் சின்ன கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து 6 பீஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு ஸ்டாண்டோடய வந்து அவைலபிளாக இருக்கலாம் உடன். அதே மாதிரி ஸ்டீல் ஸ்டாண்டுங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு, ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ml வந்து 25 ருபீஸ் தான் இந்த மில்க் பாட்டில்லாம். நம்மளுக்கு ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது போட்டு வைக்கிறப்ப கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து மில்க் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ட்ரியோலாம் இருந்தது. ட்ரியோலாம் கூட வந்து 170 ருபீஸ். இதே ட்ரியோ பிராண்ட் மில்க் பாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிக் பாஸ்கெட்டில் வாங்கலாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 109 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 170 ரூபா. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 1 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது தான். ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த பாட்டில் தான் வாங்குறதுக்காக நீங்கள் போக போகிறீங்கன்னா கண்டிப்பாக அது பிக் பாஸ்கெட்லேயே வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பிராண்டட் பாட்டில்ஸ் கிடையாது. பட் ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1000 ml வந்து 75 ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. நான் வந்து இந்த பாட்டிலில் ஒன்று வாங்கினேன். அது ரேட் பார்த்தீங்கன்னா 17 தான் எனக்கு கொடுத்தாங்க. சின்ன சில வீடியோஸில் பார்த்தப்ப 60 ருபீஸ் கூட அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்மளுக்கு கிளாஸ் தான். பட் ஆனால் வெளியில் கோட்டிங் மட்டும்தான் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு உடன் மாதிரியே இருக்குல்ல, பட் ஆனால் கிளாஸ் தாங்க. அவுட் சைட் கோட்டிங் மட்டும் அப்படி இருக்குது. 500 ml வந்து 695 ருபீஸ். தென் அடுத்ததாக இந்த கிளாஸ் வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக்லலாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கவரோடய நம்மளுக்கு கொடுக்குறாங்கல்ல. இதில் வந்து ரெண்டே ரெண்டு சைஸ் மட்டும் தான் அங்கே அவைலபிளாக இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ் கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து கிளாஸ்னாங்க. என்னால் அக்செப்டே பண்ண முடியலங்க அந்த ப்ளூ கலர் கண்டெய்னரை. ஏன்னா நான் பார்த்தோன்னே செராமிக் மாதிரி இருக்குது, அது என்ன பிளாஸ்டிக்காக இருக்குமான்ட்டு தூக்கிலாம் பார்த்தா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிளாஸுங்க, வெளில கோட்டிங் மட்டும்தான் அந்த மாதிரி கலர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த வாட்டர் பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போரோசில் பிராண்ட். ஸோ ரேட் வந்து கொஞ்சம் கூட இருந்தது. 350 ருபீஸ், 400 ருபீஸ் அந்த மாதிரி அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லாக் டைப்பில் இருக்கக்கூடிய கேப் உள்ள வாட்டர் பாட்டில்ஸ். அதுக்கப்புறம் இந்த வாட்டர் டிஸ்பென்சர் பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ், 1200 ருபீஸ் அந்த மாதிரி கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆனது. அதில் கோல்ட் கலர் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த கேப் கிட்ட. அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது, ஸ்டாண்டோட இருந்தது. அது வந்து ரேட் வந்து 1100. இது பார்த்தீங்கன்னா செட்டாக ரெண்டு வாட்டர் டிஸ்பென்சர் வித் ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டோடய வரும். இதோட ரேட் வந்து 1250 ருபீஸ். அதுக்கு அடுத்ததாக அதே மாதிரி நிறைய கிளாஸ் டிஸ்பென்சர் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கெப்பாசிட்டி மாதிரி 4.2 லிட்டர், அதுக்கப்புறம் 5 லிட்ரு, 6 லிட்டர் வரைக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரேட் வந்து 1200, 1500 அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட் மாதிரியே இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு மாதிரியே. பட் ஆனால் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்குது. பட் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி தான். டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கோட்டிங், கலர் கோட்டிங் பண்ணியிருப்பாங்களா, ஒயிட் கலர் அந்த மாதிரி கிளாஸ் டிஸ்பென்சர்லாம் கூட மேலே வந்து செட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் 10 லிட்டர் வரைக்கும் கூட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2800, 2000, 5 லிட்டர் வந்து 2000. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து 5 லிட்டரு 1800 அந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு லிட்டரும் அதே மாதிரி கெப்பாசிட்டி வேரி ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 லிட்ரு தான், 2.5 லிட்டரு. பட் ரேட் பார்த்தீங்கன்னா 1350. இது வந்து 1600, 2 லிட்டர். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு வந்து மாடல் தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கிளாஸ் தான். அதுக்கப்புறம் பவுல்ஸ் நிறைய செட்டாக, சர்விங் பவுல்ஸ் அண்ட் பிளேட்ஸ் அதெல்லாம் வந்து செட்டாக 850. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாக வரும் அப்படியே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சர்வ் பண்ணுற பவுல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதோட ரேட்ஸும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த கிளாஸ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் பற்றி நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் பார்ட் 2 வந்து தனியாக அப்லோட் பண்ண போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்லாம் அங்கே அவைலபிளாக இருந்ததுல அதை பற்றிய டீட்டெயில்ஸ் அதோட ரேட்ஸ்லாம் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போது, ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து மறக்காமல் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுட்டுங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.